السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த சபையிலே நாமெல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, உலகத்தில் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால், ஒரு வீட்டை கெட்ட வேண்டும் என்றால், ஒரு வியாபாரத்தை நாம் நடத்த வேண்டும் என்றால், அந்த விஷயத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு முதலாவதாக நம்முடைய முயற்சி தேவைப்படும். முயற்சி இல்லாமல் எதிலுமே என்ன செய்ய முடியாது, வெற்றி அடைய முடியாது. எந்த ஒரு விஷயத்துக்குமே நாம் முந்திக்கொண்டு அந்த விஷயத்தில் ஜெயிப்பதற்காக நம்முடைய முயற்சியை நாம் போட்டோம் என்று சொன்னால் அதில் நாம் ஒரு வெற்றியை காணலாம். இந்த முயற்சியை குறித்து மார்க்கமும் நமக்கு என்ன செய்கிறது, வலியுறுத்துகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப நாம ஒரு வீட்டை கெட்டணும், நல்ல பெரிய அளவுக்கு கெட்டணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? அதற்குண்டான முயற்சிகளில் நாம் ஈடுபட வேண்டும். அதே மாதிரி ஒரு வியாபாரத்தை நல்ல விதமா நடத்தணும்னு நம்ம ஆசைப்படுறோம், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அப்ப அதற்கான முயற்சியை நாம் மேற்கொண்டால்தான் அதுல வெற்றி அடைய முடியும். எந்த ஒரு முயற்சியுமே இல்லாம நாம் நினைக்கக்கூடிய விஷயத்துல, நாம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்துல ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்ச வைங்களேன், முயற்சி இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. தமிழ்ல கூட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, முயற்சி திருவினையாக்கும் அப்படிம்பாங்க. முயற்சி திருவினையாக்கும். நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக அதுல ஒரு கூலியை நீங்க பார்ப்பீர்கள் என்று சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, எல்லா விஷயத்திலையுமே நாம முயற்சி எடுக்கின்ற மாதிரி இந்த உலகத்துல நாம ஜெயிக்கணும் என்பதற்காக பல தரப்பட்ட முயற்சிகளை மேற்கொள்கிறோம். ஆனால் நாளை மறுமையிலே நாம ஜெயிக்கணும்னா முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்க என்ன செய்ய முடியாது? வெற்றி பெற முடியாது. என்ன முயற்சி? இப்ப காலையில எழும்பி நம்ம தொழுகைக்கு வந்திருக்குமா இல்லையா? இது கூட ஒரு முயற்சி தான். எதற்காக? மறுமையில ரப்புல் ஆலமீன்ட்ட நம்ம ஜெயிக்கணும். நாளை மறுமையில அல்லாஹ் என்ன செய்வான்? தொழுகையை குறித்து கேள்வி கேட்பான். அடியானிடத்தில் முதன் முதலாக விசாரணை செய்வது தொழுகை பத்தி தான். அந்த தொழுகையை பற்றி யார் அந்த கேள்வியில வெற்றி அடைகிறார்களோ அவர் என்ன செய்வாங்க? சொர்க்கத்துக்கு போவாங்க. அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா நரகத்துக்கு தான் போவாங்க என்பதை நாம் என்ன செய்யணும்? மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம், அந்த செய்தியை பார்க்கிறோம். அப்ப நாளை மறுமையில நாம் வெற்றி பெறோம்னா இன்னைக்கு இந்த அதிகாலையில் எழுப்பி வந்திருக்குமா இல்லையா? இது கூட முயற்சி தான். இந்த முயற்சி தான் நம்ம என்ன செய்யும்? நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய அந்த அன்பையும் அல்லாஹ்வுடைய கருணையையும் அல்லாஹ்வுடைய மகத்தான கூலியையும் பெற்று வெற்றி பெற்றவர்களாக நம்மை ஆக்கும். இந்த முயற்சியை தான் எல்லா விஷயத்திலையும் மார்க்கம் செய்கிறது, நமக்கு சொல்லித் தருகிறது. நீங்க திருமறை குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, 29வது அத்தியாயம், 29வது அத்தியாயம் 69வது வசனத்துல அல்லாஹ் பேசுறான். வல்லதீன ஜாஹது ஃபீனா லநஹ்தி என்னஹும் சுபுலனா. நமது விஷயத்தில் முயற்சி செய்வோரை நம்முடைய வழிகளில் செலுத்துவோம். எவ்வளவு அழகா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நம்முடைய விஷயத்தில நமது விஷயத்தில் முயற்சி செய்வோரை நம்முடைய வழிகளில் செலுத்துவோம். அல்லாஹ்வுடைய விஷயத்தை மனுஷனும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எதெல்லாம் நன்மையான காரியமோ அதை செய்வதற்கு நாம் முயற்சி செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? அவனுடைய வழியில அல்லாஹ் செலுத்திடுவானாம். அல்லாஹ் இப்படியே சொல்லி காட்டான். சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஓ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன், நன்மை செய்பவர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான். இவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. யாரெல்லாம் நன்மை செய்கிறார்களோ அவர்களோடு யார் இருக்கிறான்? அல்லாஹ் இருக்கிறான். வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன், நன்மை செய்பவர்களுடன் ரப்பு இருக்கிறான் என்று அல்லாஹ் நினைச்சான். இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நீங்க பாருங்க, 73வது அத்தியாயம் 20வது வசனத்தை அல்லாஹ் பேசுறான். வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைர் தஜிதூஹு இன்தல்லாஹி ஹுவ கைரன் வ அஅலம அஜ்ரா. உங்களுக்காக நன்மையிலிருந்து எதை நீங்கள் முற்படுத்துகிறீர்களோ அதை அல்லாஹ்விடம் மிக சிறந்ததாகவும் மகத்தான கூலியாகவும் பெற்றுக்கொள்வீர்கள். அதாவது உங்களுக்காக, உங்களுக்காக நன்மையிலிருந்து நீங்கள் எதை முற்படுத்துகிறீர்களோ, முயற்சி செய்து அதை செய்கிறீர்களோ, அதை அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வீங்க? ரொம்ப சிறந்ததா, மிக சிறந்ததாகவும் மகத்தான கூலியாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இப்ப உதாரணத்துக்கு இந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்திருக்குமா இல்லையா? இதைத்தான் நம்ம முற்படுத்தி இருக்கிறோம். இதற்குண்டான கூலி என்ன செய்வான்? மறுமையில ரொம்ப டாப்பா தருவான், மிக சிறந்ததா தருவான். அது மிக பெரிய, அதுதான் வெற்றி என்பதை என்ன செய்யறான் இந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய விஷயத்துல நாம் முயற்சி செய்யக்கூடியவங்களா இருக்கணும். நன்மையான காரியங்களுக்கு நாம் முயற்சி செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அப்பதான் நாளை மறுமையில என்ன செய்ய முடியும்? ஜெயிக்க முடியும். இன்னும் அல்லாஹ் பேசுவான் பாருங்க. சூரா அல் ஹிஜ்ர் 15வது அத்தியாயம் 98, 99 ஆகிய வசனங்கள் அல்லாஹ் பேசலாம். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வகும் மினஸ் சாஜிதீன். உமது இறைவனின் புகழை கொண்டு போற்றுவீராக, சஜிதா செய்வோரில் நீ ஆகிவிடுவீராக. அல்லாஹ் என்ன செய்வான்? புகழணும், அவனை போற்றணும். எப்படி? அவனை சஜிதா செய்வோரில் நீங்கள் ஆகிவிடுங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். உமக்கு மரணம் வரும் வரை, நீங்க மௌத்தாவுற வரைக்கும் என்ன செய்யுங்க? உமது இறைவனை வணங்குவீராக. இதாங்க முயற்சி. தொழுகைக்கு நாம முயற்சி எடுக்கிறது அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ கொஞ்ச நாள் மட்டும் அப்படி முயற்சி எடுக்க கூடாது, மௌத்து வர வரைக்கும் என்ன செய்யணும்? அல்லாஹ் வணங்கணும், அல்லாஹ் நீங்க என்ன செய்யணும்? வணங்கணும் என்று அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். இதை அதே மாதிரி இன்னும் பாருங்க, 73வது அத்தியாயம் 6வது வசனத்துல அல்லாஹ் பேசுறான். ஒதுக்கு ரிஸ்ம ரப்பிக்க வதபத்தல் இலைஹி தப்தீலா. உமது இறைவனின் பெயரை நினைவு கூறுவீராக, அவனிடமே முழுமையாக ஒதுங்கி விடுவீராக. அல்லாஹ்வை நீங்க நினைங்க, நினைச்சதுக்கு அப்புறம் என்னது? அவன் பக்கமே நீங்க திரும்பிடுங்க, அவன் பக்கமே நீங்க முழுமையா ஒதுங்கி விடுங்கள். எப்ப முழுமையா ஒதுங்க முடியும்? முயற்சி செய்தாதானே. இப்ப வீட்டுல கடந்து தூங்குனா ஒதுங்குறதாகுமா? வீட்டுல கடந்து நம்ம தூங்கிட்டு இருக்கிற வைங்களேன், எப்படி அல்லாஹ் பக்கம் ஒதுங்குறதாகும்? முயற்சி செஞ்சு எழும்பி அவனை வணங்குவதற்காக பள்ளிவாசை நோக்கி எடுத்து வைக்கிறோம் பாத்தீங்களா? இதுதான் அவனிடத்தில் ஒதுங்குவது. முழுமையாக நீங்கள் ஒதுங்கிவிடுங்கள், அவனை போற்றுங்கள், அவனை புகழுங்கள். எப்ப வரைக்கும்? மௌத்தாகிற வரைக்கும். இந்த வசனம் நம்ம என்ன எடுத்துக்காட்டுது? முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நன்மையான காரியங்களுக்கு நாம் போட்டி போட்டு முந்தக்கூடியவங்களா இருக்கணும். அப்பதான் நாளை மறுமையில வெற்றி பெற முடியும். இறுதியா ஒரு வசனம் 99 அத்தியாயம் 7வது வசனத்துல எல்லாம் பேசுறான். ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. யார் அணு அளவு நன்மை செய்தாரோ அதை அங்கு காண்பார். தெளிவாடிக்கிறான். நீங்க என்ன நன்மையை அல்லாஹ்வுக்காக முயற்சி செய்து முந்தியடித்து போட்டி போட்டு நீங்கள் செய்கிறீர்களோ அந்த நன்மை அணு அளவு இருந்தாலும் சரி, சின்னதா இருந்தாலும் சரி, அதை நீங்க நாளை மறுமையில பார்ப்பீர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த வசனங்களை என்ன எடுத்துக்காட்டுது? நன்மையான காரியங்களுக்கு நாம் முந்திக் கொண்டு முயற்சி செய்பவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் நிச்சயம் மறுமையில கூலியை தருவான். அதுதான் பிரம்மாண்டமான வெற்றி.
இந்த வெற்றிக்கான மனுஷனும் இன்ஷா அல்லாஹ் உலகத்துடைய வாழ்க்கையில முயற்சி செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். முயற்சி கண்டிப்பாக அல்லாஹ் நிசிவா மறுமையில வெற்றியாக்கி தருவான். இதை உணர்ந்து ஆர்வத்தோடு ஆவலோடு முந்திக்கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயத்துல அல்லாஹ்வுடைய நன்மையான காரியங்கள் எதெல்லாம் நமக்கு சொல்லியிருக்கிறானோ அது மாதிரியான நன்மையான காரியங்கள்ல நாம் ஈடுபடக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.